என்னங்க பட்டுப்புடவையெல்லாம் கட்டிட்டு எங்கே போயிட்டு வரேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, போன வாரத்தில் எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு வீட்டு ரிசப்ஷனுக்காக கோயம்புத்தூர் போயிருந்தேங்க. நமக்கு போகிற பக்கத்தில் ஷாப்பிங் போகிறதுனா எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நானும் வந்து போனேன். பெருசாக நிறைய ஷாப்பிங்லாம் பண்ணலைங்க, இருந்தாலும் வந்து d mart போனேன். சரி, அதையெல்லாமே ஒரு விளாகாக கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்த உடனே நான் விளாகுக்கு வீடியோ எடுத்துகிட்ருக்கேங்க. ஃபஸ்ட்டு டிரைவரை அனுப்பிச்சிட்டு மறுபடியும் இருந்த லக்கேஜ் எல்லாத்தையுமே இப்போ எடுத்துகிட்டு வந்துட்டேங்க.
Welcome to Sarasus Samayal. இங்கே கோயம்புத்தூர் போயிருந்தேன்.
சரி, அப்படியே d mart போகலாம், கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக அங்கேயும் போயிருந்தேங்க. அதையெல்லாம் தான் இன்றைக்கி நான் வீடியோவில் கொடுக்குறேங்க. மேரேஜ் நிகழ்வுகளையும் இன்னொரு வீடியோவாக நான் கொடுக்குறேங்க. இன்றைக்கி வந்து ஷாப்பிங் vlog மட்டும் பார்க்கலாங்க.
நானும் ராணியும் கோயம்புத்தூர் போயிட்டு வந்தேங்க. இப்போ தான் வரோம். நைட்டு 11:30 ஆச்சு. இப்போ தான் வரேன். ஈவினிங் போனோம். அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி சரி கோயம்புத்தூர் போகிறதுக்கு போகிறோமே, d mart போயிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அங்கே வெசல்ஸ் தான் நல்லாயிருக்கும்னு நினச்சி போனேன். வெசல்ஸ் வந்து நான் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைங்க. நான் என்னென்ன வாங்கினேன் அப்படிங்கிறத உங்களுக்கு வீடியோவில் கொடுக்குறேன். அப்படி டிமார்ட்டில் போய் அப்படி என்ன வாங்கினேன்னு கேட்குறீங்களா? நானும் ராணி வாங்கினது பார்த்தா நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. அப்படி நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோங்க. அது எல்லாத்தையுமே நான் வீடியோவில் கொடுக்குறேங்க. வாங்க பார்க்கலாம்.
போன வாரம் சனிக்கிழமை மத்தியானம் 12 மணிக்கெல்லாம் நாங்கள் கரூர்லேருந்து கிளம்பிட்டோங்க. சரி, போகிற வழியில் ஹோட்டலில் நிப்பாட்டிட்டு அதுக்கு லேட் ஆகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன் the வேலியே நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு கையில் சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டோங்க. எலுமிச்சம்பழ சாதம், உருளைக்கிழங்கு வறுவல், கூடவே சாம்பார் சாதம் எல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பினோம். வீட்லேயே எல்லாருக்கும் செஞ்சு வச்சுட்டு கிளம்பிட்டோங்க. நானும் ராணியும் சொல்லி வைக்காமையே வந்து ஒரே மாதிரி கலரில் சாரீ கட்டியிருந்ததுனால ராணி வந்து அக்கா ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாங்க்கா அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் வந்து ஆன் the வேலை பொங்கலூர் தாண்டினதுக்கப்புறம் ஒரு பெட்ரோல் பங்க்கில் நிப்பாட்டி தான் சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அப்படியே கோவை மாநகரை நோக்கி பயணித்தோங்க. ஃபஸ்ட்டு d mart போயிட்டு பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஈவினிங் மேரேஜுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். டிமார்ட்டில் வந்து நல்ல ஓரளவுக்கு ரஷ்ஷு இருந்துச்சுங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே வந்து ப்ரைஸ் வந்து ஸ்லிப்பில் போட்டுறாங்க. நமக்கு தேவையானதை நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பிஸ்கட் ஐட்டம்ஸு, இந்த மாதிரி ஹார்லிக்ஸு, நூடுல்ஸு, சாக்கோஸு இதெல்லாமே நிறைய முன்னாடி வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து இந்த ப்ரௌன் சுகர் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரை கிலோ வாங்கிக்கிட்டேங்க. இந்த மாதிரி தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து நானும் ராணியும் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணினோம். அப்புறம் நான் வந்து ஒன்றும் பெருசாக ஷாப்பிங் பண்ணலைங்க. இருந்தாலும் கரூரில் வந்து கடைவீதிக்கெல்லாம் என்னால் அடிக்கடி போக முடியல அப்படிங்கிறதால நமக்கு வீட்டுக்கு தேவையானதையும் பேசாமல் இங்கேயே பார்த்து வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரேட் வந்து நம்ம ஊரோட கம்பேர் பண்ணும்போது டிமார்ட்டில் வந்து கொஞ்சம் எல்லாமே விலை கம்மி அப்படின்னு தான் சொல்லணுங்க. அப்புறம் buy one get one offer தான் வந்து நிறைய இருந்துச்சுங்க. அப்புறம் ராணியுமே கொஞ்சம் இதில் வந்து பர்ச்சேஸ் பண்ணாங்க.
அப்புறம் சாஸ் ஐட்டம்ஸு, எசன்ஸு, கெச்சப்பு இதெல்லாமே ஒரு ஏரியாவில் வச்சுருந்தாங்க. இதில் வந்து நான் செஸ்வான் சாஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்தேன், இல்லைங்க. அதனால் வந்து சும்மா 1-2 மட்டும் இதில் வாங்கிக்கிட்டேன்.
காப்பித்தூள், டீத்தூள், பெனாயில் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் கூட நான் வந்து d mart இல் வாங்கினேங்க. சரசமாக இதெல்லாம் வாங்குறது கூட கரூரில் நேரம் இல்லையான்னு கேட்காதீங்க. சரி, d mart டுக்கு வந்தது வந்தோம். இந்த மாதிரி பை ஒன் கெட் ஒன் ஆஃபரும் இருந்தது. அதனால் அதெல்லாமே கூட நான் இங்கே வாங்கிக்கிட்டேன். அப்புறம் டிஷர்ட்டு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய இருந்துச்சுங்க. அப்புறம் ஷர்ட்ஸு, குட்டீஸ்க்கு வந்து பனியன் மெட்டீரியல் ட்ரெஸ்ஸஸ்ஸு, அப்புறம் பில்லோலாம் இந்த மாதிரி இருந்துச்சுங்க. பில்லோ கவர்ஸு, அப்புறம் மேட்டு, டேபிள் மேட்டெல்லாம் வந்து நிறைய இருந்துச்சு. அப்புறம் ஃப்ளோர் மேட்டும் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சுங்க. பார்க்கும்போதே வாங்கலான்னு தான் தோணுச்சு. ஆனால் வீட்டில் எல்லாமே நிறைய இருந்ததால் இந்த மேட்டில் மட்டும் ஒன்றே ஒன்று நான் ஆசைப்பட்டு வாங்கிக்கிட்டேங்க. ராணி அந்த பக்கமும் இந்த பக்கம் பார்த்துட்டு இப்போ செப்பல் இருக்க இடத்துக்கு வந்துட்டு இப்போ செப்பல்ஸ் எல்லாம் பார்த்துட்ருக்காங்க. கட்ஸும் இருந்துச்சு, செப்பல்ஸும் இருந்துச்சு, எல்லாமே நிறைய அங்கே இருந்துச்சுங்க. அப்புறம் ப்ரெசன்ட் பண்ணுற மாதிரி பிளாஸ்டிக்கில், பீங்கானில் கப்ஸு, பவுல்ஸு, டீ கப்ஸு இதெல்லாமே கூட நிறைய அங்கே இருந்துச்சுங்க. பார்க்கும்போது ஆசையாக தான் இருந்தது. இருந்தாலுமே வந்து நிறைய இருந்துச்சு அப்படிங்கிறதால நான் எதுவும் வாங்கலை. இந்த டீ கப்ஸ் எல்லாம் குட்டி கப்லேருந்து பெரிய பவுலுக்கு வரைக்கும் இருந்துச்சுங்க. அப்புறம் பாருங்கள், இந்த வானொலி ரொம்ப அழகாக இருந்துச்சு. எடுத்து பார்த்ததோடு சரி அவ்வளோதான் வச்சுட்டு வந்துட்டேன். அப்புறமா இங்கே ஒரு கண்டெய்னர் இருந்துச்சு. இது வந்து நல்லா ஏர்டைட் கண்டெய்னர் தான். கிளாஸ் மூடி போட்டிருந்ததால் சரி பேசாமல் இதை மட்டும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 வாங்கிட்டேங்க. டேபிளில் வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை மட்டும் 2 வாங்கிக்கிட்டேன். அப்புறம் எல்லாத்தையும் அப்படியே ஒரு பார்வை பார்த்ததோடு சரிங்க. குக்கரு, நான்ஸ்டிக் பேனு இதெல்லாம் இருந்துச்சு. பிளாஸ்டிக் ஐட்டம்ஸும் அங்கே வந்து நிறைய இருந்துச்சு. ராணி வந்து ஒரு செட்டு, ஒரு 3 உள்ள செட்டு வாங்கினாங்க. அப்புறம் இந்த பாட்டில், கிளாஸ் பாட்டில் தாங்க இது. இது வந்து d mart ஸ்பெஷல் அப்படின்னே சொல்லலாம். அது ஒன்று வாங்கினோம். இந்த மாதிரி நிறைய பூரிக்கட்டை இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே கூட அங்கே இருந்துச்சுங்க. இப்போ ராணி வாங்கினதெல்லாம் இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த பாக்ஸ் தான். இந்த பாக்ஸு செட்டு வந்து 3ஓ 4ஓ நினைக்கிறேங்க. 249 போட்டிருந்தது. இது யூஸாக இருக்குங்கான்னு வாங்கினாங்க. அப்புறம் ராணி வாங்கின திங்ஸ் எல்லாம் இங்கே வச்சுருக்காங்க. இந்த பாட்டில் செட்டு வந்து ராணியுமே ஒன்று வாங்கிக்கிட்டாங்க. இதுதாங்க 99 ருபீஸ்ன்னு சொன்னேன் இல்லைங்களா, இதுதான் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு தான் 2 பேருமே ஆளுக்கு ஒன்று வாங்கினோம். அப்புறம் இப்போது நானும் ராணியும் அப்படியே பில் கவுண்டருக்கு போயிட்டோங்க. பில் பண்ணிவிட்டு ஒரு வழியாக காருக்கு வந்துட்டு கல்யாண வீட்டுக்கு போகிறதுக்காக வந்தோம். ஒருத்தவங்க பாருங்கள் எவ்வளோ திங்ஸ் வாங்கியிருக்காங்க. அவங்க ட்ராலியில் பார்த்தா எல்லாமே வந்து கோதுமை மாவு, மைதா மாவு, ராகி மாவு, கடலை மாவு, இது எல்லாம் பொட்டுக்கடலை இதெல்லாம் நிறைய வாங்கியிருந்தாங்க. இந்த மாதிரி க்ரோசரி ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்தா எல்லாமே விலை ரொம்ப சீப்பாக தான் இருந்துச்சுங்க. இப்போது நான் என்னென்ன d mart இல் வாங்கினேன் அப்படிங்கிறத பார்க்கலாங்க.
கொஞ்சம் வந்து டீ தூள், காபி தூள் இதெல்லாமே வாங்கினோங்க. நானும் ராணியும் d mart போனது போயிட்டோம். டிஷ்யூ பேப்பர்லாம் தீர்ந்துருச்சு, எல்லாமே வாங்கிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஸ்காட்ச் பிரைட்லேருந்து எல்லாமே வாங்கிட்டு வந்தேங்க. வினிகரு பாருங்கள், d mart இல் போய் நான் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாருங்களேன்.
ஸ்காட்ச் பிரைட்டு, மில்க் மேட் தீர்ந்து போச்சு, அதனால் இதையும் வாங்கிடலான்னு வாங்கினேங்க. இந்த நான் வந்து டீ வந்து தாஜ்மஹால் டீயும் சக்கரா கோல்டும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் போடுவேன், அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. அதனால் ரெண்டுலேயுமே கால் கால் கிலோ வாங்கிட்டேங்க. என்னடா லைசால கூட அம்மா d mart ல போய் வாங்கியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த லைசால் ஒயிட் வந்து இங்கே கிடைக்கிறது இல்லைங்க. ஒயிட்டு தான் நல்லாயிருக்கும் ஃப்ளோர் கிளீனிங்க்கு. அதனால் வந்து இதில் 2 பாட்டில் வாங்கினேன்னு நினைக்கிறேன். ஆனால் d mart ல வந்து ப்ரைஸ் பரவாயில்லைங்க. க்ரீன் சில்லி சாஸ் வாங்கினேன். இந்த சுகர்லாமே வந்து அங்கே ரேட் ரொம்ப ரீசனபிளாக இருந்துச்சு. ப்ரௌன் சுகர் தாங்க. பெனாயில் இங்கே கிடைக்காதான்னு கேட்குறீங்களா? சரி, அங்கே போனது போயிட்டோம், சரி வாங்கிட்டு வந்துடுவோமே அப்படின்ட்டு வாங்கினேன். அப்புறம் ஒரு 2 சம்பளம் வாங்கினேங்க. எப்படி போயிட்டு சும்மா வர்றது? இங்கே ஒரு லைசால் இருக்கு பாருங்க, 2 வாங்கியாச்சு. பெனாயிலும் 2 வாங்கியாச்சு. பார்க்குற மாதிரி இருக்கிறது இந்த பாக்ஸ் தான். இது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி, ஏதாவது ஸ்நாக்ஸ் போட்டு வச்சுக்கலாம், டேபிள் மேலே வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கினேங்க. இதோட ப்ரைஸ் வந்து 190 போட்டிருந்துச்சு. ஆனால் அது அங்கே அந்த ரிடக்ஷன் போக வந்து 130க்கு இதை கொடுத்தாங்க. கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக தான் இருந்துச்சு. ஆனால் மேட் ஃபினிஷ் வந்துருந்துச்சு. மேலே வந்து இந்த மாதிரி கிளாஸு மூடி கொடுத்துருந்ததால் சரி நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டையும் வாங்கிட்டேங்க, செட்டாக இருக்கட்டுமேன்ட்டு. அப்புறம் இந்த பாட்டில் எனக்கு என்னவோ ரொம்ப சீப்பாக இருந்த மாதிரி இருந்துச்சுங்க. அதனால் இந்த பாட்டில் வாங்கினேன், ரொம்ப அழகாக இருந்தது. இதை எடுத்து காட்டுறேன் பாருங்களேன். பாருங்கள், இதில் வந்து இந்த 4 பாட்டிலும் சேர்த்தே 99 ருபீஸ் தான் போட்டிருந்தது. எனக்கு என்னவோ கொஞ்சம் பரவாயில்லாமல் தெரிஞ்சுது. அதனால் இதில் 4 பாட்டில் வாங்கிட்டேங்க. ஸ்டீல் மூடி தான் வந்திருந்தது. சரி, இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இதை மட்டும் வாங்கிட்டு வந்தேன்.
இந்த மாதிரி தாங்க நானும் ராணி வந்து d mart டுக்கு போயிட்டு இந்த மாதிரி தான் பர்ச்சேஸ் பண்ணோம். ராணியும் பார்த்தீங்கன்னா அங்கே கோதுமை மாவு, அப்புறம் இன்னும் என்னென்னவோ ராணி நிறைய வாங்கினாங்க. பிளாஸ்டிக் பாக்ஸ் நல்லா செட்டாக பெரிய பாக்ஸ் வாங்கினாங்க. ராணி என்னை விடவே கொஞ்சம் அதிகமாக தான் வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் மேட்டெல்லாம் நிறைய இருந்துச்சு, சின்னதுலேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருந்துச்சு. எனக்கு வந்து டேபிள் மேட் எல்லாமே நிறைய இருக்குது. அப்புறம் ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கும் மேட் நிறைய இருக்குது. இது வந்து ஒரு மாதிரி நல்லா ஸ்பாஞ்சியாக நல்லா இருந்தது, அப்படியே மெது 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 மெதுன்னு இருந்தது. சரி, இது எதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒன்று மட்டும் வாங்கிட்டு வந்தேன். இதோட விலை வந்து 125ங்க.
நமக்கு வீட்டில் எவ்வளோ தான் வெசல்ஸ் இருந்தாலும் இந்த மாதிரி பார்க்குற இடத்துல இந்த மாதிரியெல்லாம் வாங்கிடுறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நான் வந்து இந்த கிளாஸ் பேட்லேயும் இந்த கண்டெய்னரையும் ரொம்ப விருப்பப்பட்டு வாங்கினேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசுஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. Thank you.